பிலிப்பு சபைக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரான். உன் தேவன் எப்படிப்பட்டவன் சொன்னா, உன்னை உண்டாக்கின உன் தகப்பன் அவர் என்று சொல்லுகிறான். உன் தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிற போது அவர் அன்புள்ளவர் என்று சொல்லுகிறான். உன் தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் இரக்கம் உள்ளவர் என்று சொல்லுகிறான். உன் தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் வல்லமையுள்ளவர் என்று சொல்லுகிறான். இங்கே சொல்லுகிற போது சொல்லுகிறான், உன் தேவன் எப்படிப்பட்டவன் சொன்னா சமாதானத்தின் தேவன். உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன்னு சொன்னான். அது மாத்திரம் இல்ல, அவர் சொல்லும்போது சொன்னா, என்னுடைய சமாதானத்தையே வைத்து விட்டு போகிறேன். உலகம் பாடுகளை கொடுக்கிறது. உலகம் பாருங்க, அநேக நேரங்களிலே சமாதான குறைவுகளை கொடுக்கிறது. குடும்பங்களில் குறைவுகள் வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது அப்படியே அந்த சமாதானம் எடுபட்டு போகிறது. தேவனுக்கு மகிமுண்டாட்டம். நான் சொல்லுகிறான், இல்லை இல்லை, உன்னோடு கூட ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் உனக்கு என்ன செய்வாரா? ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பார். பிலிப்பியர் 4:6-7 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாம பாருங்க, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதேன்னு சொன்னா நீ ஒன்றிலும் வெக்கப்பட்டு போக மாட்டே. எல்லாவற்றையும் குறித்து என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே உங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் என்ன செய்வாரா? எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு பெரிய தேவ சமாதானம். ஏன்னா அந்த அந்த தேவன் எப்படிப்பட்டவன் சொன்னா சமாதானத்தின் தேவன். எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லு. சமாதானம் இல்லையா அவர்கிட்ட சொல்லு. கர்த்தருக்கு மகிமுண்டாட்டம் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பான். சமாதானத்தின் தேவன். அதனால தான் சொல்லுகிறான், நீ அவரிடத்திலே கேட்டதையும் அவரிடத்திலே பார்த்ததையும் அவரிடத்திலே நீ என்ன செய் கற்றுக்கொண்டதையும் அதை செய்வன்னு சொன்னா சமாதானத்தின் தேவன் உன்னோடு கூட இருப்பான். அவர் தான் சமாதானம் கொடுக்கிறாராம். பாருங்க, அந்த பிலிப்பியர் முதல் அதிகாரம் 2வது வசனத்துல சொல்லுகிற போது அப்படித்தான் சொல்லுகிறார். பாருங்க, சொல்ல தேவன் என்ன செய்வாராம்? எப்போதும் சமாதானம் தான். இயேசுவின் மூலமா அந்த சமாதானம் என்ன செய்யும்? நம்முடைய வாழ்விலே கடந்து வரணும். எதிலெல்லாம் சமாதான குறைவுகள் உண்டாகிறதோ அப்பெல்லாம் ஒன்று சொல்லுங்க, என் தேவன் என் கூட இருக்கிறார், அவர் சமாதானத்தின் தேவன். அதனால ஏசாயா சொல்லும்போது சொன்னார், அவர் சமாதான பிரபு. உங்களோடு கூட இருக்கிறவர் எப்படிப்பட்டவரா? சமாதானத்தின் தேவன். எல்லா சமாதானம், உலகம் தர முடியாத, உலகம் தரக்கூடாத, உலகம் எடுக்க முடியாத ஒரு பெரிய சமாதானத்தை தருகிறவர். அந்த சமாதானம் வருகிற போது பவுல் சொல்லுகிறான், என் தேவன் என் கூட இருக்கிறார், அவர் எனக்கு என்ன தருகிறார்னா ஒரு பெரிய சமாதானத்தை தருகிறார். ஆகையினாலே பிலிப்பியர் 4:11 சொல்றான், எந்த நிலையிலும் மனரம்யமாய் இருப்பேன்.
எந்த சூழலிலும் சந்தோஷமாயிருப்பேன். எவைகளுக்கூடாக கடந்து போகிற போதும் நான் கலங்கி போக மாட்டேன். ஏன்னு சொன்னால் என் கூட இருக்கிறவர் எப்படிப்பட்டவரா? எனக்கு சமாதானத்தை தருகிற தேவன். சமாதானம் எடுபட்டு போகிற நேரங்கள் வருகிற போது ஆண்டவருக்கு மகிமுண்டான். அவரே கடந்து வருகிறார். அவரே கடந்து வந்து என்ன செய்கிறாரா? அந்த ஒரு மகா பெரிய ஒரு பெரிய அப்படியே அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் வரும் பாருங்க. நீங்கள் தேவனிடத்தில் சொல்லிட்டீங்கன்னா எப்படி ஆகிடும்னு சொன்னால் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும் சொன்னால் அவர் பார்த்துப்பார். இதுக்கு மேலே அவர் பார்த்துப்பார். ஏன்னா நம்மால் ஒன்றும் ஆகிறது இல்லை. அவர் கரங்களில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா ஒரு பெரிய சமாதானம் தேவனுக்கு மகிமுண்டாட்டம். அது மாத்திரம் இல்லை, பவுல் சொல்லுகிற போது பிலிப்பியர் 4:13 வாசிக்கிறோம். வாசிங்கள் பாருங்க.
என்னை பலப்படுத்துகிற
சொல்லுகிறான், உன் தேவன் எப்படிப்பட்டவரா? உன்னை பலப்படுத்துகிற தேவன். ஆமென் சொல்லுங்க. அல்ல ஆமென் சொல்லுங்க. உன்னை பலப்படுத்து நீ விசுவாசிக்க முடியுமானால் உன் பலவீனத்தில் அவருடைய பலன் என்ன செய்யும்? பூரணமாய் விளங்கும்.